Parvathy இப்படி செஞ்ச ஒரு விஷயத்தை மட்டும் வந்து போட்டு காட்டினாங்க அப்படின்னா இது வந்து செமையாக சண்டை வெடிக்கும்னு நினைக்கிறேன். ஸோ என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து அந்த ஒர்ஸ்ட் பர்ஃபார்மர் யார் அப்படிங்கிற ஒரு செலெக்ஷன் நடந்தது. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் சைடு வந்து கானா வினோத்தை வந்து செலக்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ கானா வினோத்தை வந்து அந்த இடத்துல ஓட்டு போட்டது வந்து பார்த்திங்கன்னா அந்த சைடு வந்து ஸ்டாஃப் சைடில் 5 பேர் ஓட்டு போடணும். அதில் வந்து 2 பேர் ஓட்டு போட்டுறாங்க. அப்புறம் டிசிஷன் வரும்போது வந்து டிசிஷன் ஓட்டு கடைசியாக இவர் போடுறது தான் டிசைட் ஆகும் அப்படிங்கும் போது எஃப்ஜே வந்து கானா வினோத்துக்கு போட்டு கானா வினோத்தை வந்து பார்த்திங்கன்னா அவர் கூட சேர்த்துட்டு, ஏன்னா எஃப்ஜே ஆல்ரெடி செலக்ட் செய்யப்பட்டாங்க ஸ்டூடெண்ட்ஸ்னால. ஸோ இவங்க 2 பேரும் வந்து ஒஸ்ட் பர்ஃபார்மர் அப்படின்னு செலக்ட் செய்யப்பட்டாங்க. ஆனால் ஒஸ்ட் பர்ஃபார்மருக்கு சுத்தமாக வந்து அவர் தகுதியே இல்லாத ஒரு ஆள். ஆக்சுவலாக கானா வினோத் அவர் வந்து நல்லா தான் பண்ணார். ஸோ அந்த ஒஸ்ட் பர்ஃபார்மர் வந்தோடனே அவர் கூட சொன்னார், நான் வந்து நல்ல ஸ்டூடெண்ட்டாக இருக்கணும் அப்படிங்கிறனால தான் சைலண்ட்டாக இருந்தேன், கலாய்க்காமல் உங்களெல்லாம் கலாய்க்கணும்னு நினச்சிருந்தா என்னென்னமோ பண்ணியிருப்பேன், இருந்தாலும் நான் மற்றபடி நல்லா தான் பண்ணேன், பட் இருந்தாலும் பரவாயில்ல நான் ஏற்றுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து சொல்லிட்டு இருந்தார். ஸோ இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா பிக் பாஸ் வந்து பார்வதியை வந்து Store Room இல் போயிட்டு ஒரு லெட்டர் இருக்குது, அந்த லெட்டரை மட்டும் எடுத்துகிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பார்வதிக்கு ரொம்ப சந்தோஷம். அது என்னன்னு தெரியல. பிக் பாஸ் வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வேறு வந்து கொடுத்தாரு. இந்த பிக் பாஸ் விஷயம் வந்து இந்த பிக் பாஸில் வந்து கம்ப்ளீட்டாக ரூலை மாற்றிக்கிட்டே இருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் என்ன சொன்னாங்க, இந்த மாதிரி ஃபர்ஸ்ட்டு கேப்டன் ஆகிறவங்க அப்படியே கண்டினியூ ஆகும், அது போகவே போகாது, ஃபினாலே வரையும் வரும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொன்னாங்க. ஆனால் திடீர்னு அந்த சூப்பர் டிலக்ஸ் ரூலை எடுத்தும் போது அது இல்லைன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் திரும்பவும் இருக்குன்னு சொன்னாங்க. இப்போ வந்து புதுசாக ஒரு ரூல் கொண்டு வந்திருக்காங்க. அது என்ன அப்படின்னா, இப்போ எஃப்ஜே வந்து கேப்டனாக இருக்கார்ல இப்போ கரண்ட் வீக்கு, இப்போ ஒஸ்ட் பர்ஃபார்மர் வாங்கினாலும் நெக்ஸ்ட் வீக் வந்து அவர் தகுதி இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ இதெல்லாம் வந்து அவங்களுக்கு குஷியாகிடுச்சோ என்னமோ தெரியல. ஏன்னா எஃப்ஜே வந்து வரக்கூடாது கேப்டனா அப்படிங்கிறதுல பயங்கர ஆர்வமாக இருந்தாங்க. அதே மாதிரி ஜெயிலுக்கு அனுப்புறதுலேயும் வந்து ஒரு பயங்கர ஆர்வம் இருந்தது. ஸோ அவங்க வந்து அந்த Store Room இல் போயிட்டு ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு பயங்கரமாக ஒருத்தருக்கு வந்து கிடைக்காது கிடைச்சா எப்படி ஒரு சந்தோஷம் இருக்குமோ அப்படி ஒரு டான்ஸ் ஆடி ஒரு குத்தாட்டம் போட்டு அதை வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஆனால் அவங்க அந்த மாதிரி செலிப்ரேட் பண்ணது வெளியே யாருக்குமே வந்து தெரியாது. அவங்க அந்த லெட்டரை எடுத்துகிட்டு வந்து அவங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்துருந்தாங்கல்ல, இந்த மாதிரி ஊசி பாசி மணி கொடுப்பாங்க, அதை வந்து வச்சு இவங்க வந்து ஒரு 200 மாலைகள் வந்து பண்ணணும் அப்படிங்கிறது தான் அவங்களுக்கு வந்து டாஸ்க் மாதிரி வந்து கொடுத்துருந்தாங்க, ஜெயில் பனிஷ்மெண்ட் அப்படின்னு சொல்லி. அந்த ஒரு விஷயத்த வந்து அவங்க வந்து சொல்கிறாங்க. அதையும் வந்து பயங்கர சிரிச்சுட்டா ஹாப்பியாக வந்து சொல்கிறாங்க. ஆனால் அந்த ஒரு எக்ஸைட்மெண்ட் அவங்க சும்மா சிம்பிளாக ஜாலியாக ஆடினாங்களான்னு தெரியல. பட் ஆனால் ஜாலியாக ஆடுற மாதிரி இருந்திருந்தால் வெளியவே எல்லோரும் முன்னாடியே ஆடிருக்கலாமே அப்படிங்கிறதா. பட் எனக்கு தெரிஞ்சு இதை வந்து கண்டிப்பாக கொஷின் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, பார்வதி ஆடினதுக்கான காரணம் என்னவாக இருக்கும்? அந்தளவுக்கு சந்தோஷமாக யார் போகிறதுக்காக, கானா வினோத்துக்கா இல்லை எஃப்ஜேவுக்கா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லாம் பிக் பாஸ் லைவ் அப்படி தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.